கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த 30ஆம் தேதியன்று ஏற்பட்ட நிலச்சரிவில் 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் 3000த்திற்கும் மேற்பட்டோர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பல்வேறு மீட்புக் குழுவினரால் தொடர்ந்து மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றது. பலரும் பல்வேறு உதவிகளை செய்துவரும் நிலையில் திருப்பூரில் உள்ள இணைந்தெழு தமிழ்நாடு அமைப்பின் சார்பில் கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யும் வகையில் திருப்பூரில் இருந்து கம்பளி, பெட்ஷீட், குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான புத்தாடைகள், மருத்துவ பொருட்கள் அடங்கிய தொகுப்புகள் 350 குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் 5 லட்சம் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாநில ஒருங்கிணைப்பாளர் இனாமுல் ஹசன், திருப்பூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் எம் சாதிக், புதுச்சேரி மாநில நிர்வாகி சிவச்சந்திரன், அப்துல்லா, லத்தீப், காசிம், கொங்கு மண்டல பொறுப்பாளர் என்.கே. முகமது வாசித் கிர்மானி, திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகள் நடராஜ், ஹாஜா முகமது, உசேன், ஜெயின்னுலாபுதீன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
வயநாட்டில் கடந்த 30ஆம் தேதி ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்த அந்த குடும்பங்களுக்கு இணைந்தெழு தமிழ்நாடு சார்பில் ஏற்கனவே மீட்பு பணி, நிவாரணப் பணிகள் செய்வதற்கான குழு அமைக்கப்பட்டு அந்த குழு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த பகுதிகளில் பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அந்த நிலச்சரிவினால் தங்களது உயிர்களையும் உடைமைகளையும் இழந்து நிற்கக்கூடிய அந்த சொந்தங்களுக்கு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள அந்த மக்களுக்கு இணைந்தெழு தமிழ்நாடு சார்பில் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து 5 லட்சம் மதிக்கத்தக்க நிவாரணப் பொருட்களை பொருட்களாகவும் பணமாகவும் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இணைந்தெழு தமிழ்நாட்டின் பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைத்திருக்கின்றார்கள். அந்த பொருட்கள் அனைத்தும் இன்று திருப்பூர் நகருக்கு வந்திருக்கின்றது. திருப்பூர் நகரில் நண்பர் சாதிக் அவர்களுடைய தலைமையில் அந்த பொருட்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டு திருப்பூரிலிருந்து அந்த பொருட்கள் இப்பொழுது வயநாடு நோக்கி செல்ல இருக்கின்றது. நாளை 350 குடும்பங்களுக்கு இணைந்தெழு தமிழ்நாட்டின் சார்பில் வயநாட்டிலே பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அந்த நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும். அது மட்டுமல்லாது வரக்கூடிய காலங்களில் பண உதவியாகவும் பல்வேறு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு, தேவையான குடும்பங்களுக்கு அவர்களுக்கான அந்த உதவிகளை செய்வதற்காக வேண்டி இணைந்தெழு தமிழ்நாட்டின் பொறுப்பாளர்கள் எல்லா பகுதிகளிலும் அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒருங்கிணைப்பு பணியினை, இந்த நிவாரணப் பொருட்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பணியினை சிறப்பான முறையில் திருப்பூர் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சாதிக் அவர்களும், புதுச்சேரி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய இணைந்தெழு தமிழ்நாட்டின் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நண்பர் சிவச்சந்திரன் அவர்களும், அதே போன்று ஈரோடு மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நண்பர் கிருமானி அவர்களும், இன்னும் பல்வேறு மாவட்ட பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் எல்லாம் இந்த பணிகளை மிக சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த உயிர் இழப்பு, உடைமை இழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இந்த துயர நேரத்தில் நாம் அனைவரும் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் நாம் அனைவரும் துணை நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை இந்த பதிவின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.